போடாதீங்கன்னு. இப்போ கூட good Bad ugly கூட வந்து டீசர் பார்த்துட்டு மிரட்டலாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரஜினி சார் அஜித்துக்கு வந்து ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதை அவர் ரொம்ப ஹாப்பி. ஸோ ஒன் பை ஒன்று பார்த்தீங்கன்னா அஜித் சாருடைய வளர்ச்சியில் ரஜினி சாருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஸோ சார் நட்பின் ரீதியாக இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்போவுமே வந்து எஃப்எம்எஸ்க்கு வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடியே படம் போயிடும், உங்களுக்கு ரிசல்ட்டு போயிடும். அவங்களுடைய படத்தை பார்த்து டீசரை பார்த்துட்டு மேக்கிங் வீடியோ பார்த்துட்டு அவங்க மிரண்டு போயிட்டாங்க. ஜெயிலில் ஒரு ஃபைட் ஒன்று இருக்குது, மாஸ் ஃபைட்டு. சோலோவாக சென்டர் பாயிண்டில் நின்று ஒரு அஞ்சு பேர் சுற்றி சுற்றி அடிப்பார் ஃபைட்டில். பயங்கரமான ஒரு செட்டு, ஜெயில் செட்டே உங்களுக்கு பிரமாண்டமாக இருக்கும். சரி
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், ஃபர்ஸ்ட் முக்கியமான ஒரு கேள்வி கமெண்ட் செக்ஷன்ல வருது, நீங்கள் அஜித் சாரை பார்த்திருக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது என்னன்னா, குட் பேட் அக்லிக்கும் ரஜினி சாருக்கு என்ன சம்பந்தம்? அவர் ஏதோ டீசரை பார்த்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் அரசல் புரசலாக ஒரு செய்தி வந்திருக்கு. வெளிநாடுகளில் good Bad ugly பெரிய சாதனை படைச்சிருக்கு அப்படின்றாங்க. நிஜமாவே என்னதான் நடந்தது சார்?
அஜித்தை பார்த்துருக்கலாம்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. பழகின நாட்கள் வந்து பல வருஷங்கள் பழக்கம் இருக்குது எனக்கு அஜித் சாருக்கும். ரொம்ப பசுமையான நாட்கள் ஒன்று ஒன்றுமே நான் இப்போ பேசுகிறேன். ரெண்டாவது குட் பேட் அக்லியுடைய பட அந்த டீசரை பார்த்து ரஜினி சார் என்ன ஒரு ஒப்பீனியன் சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பேசுவோம். இதற்கு மேற்பட்டு வெளிநாட்டில் குட் பேட் அக்லியுடைய பார்த்த அந்த ரிசல்ட்டை கேள்விப்பட்டவங்க வாங்கின பிஸ்னஸ் மேன் என்ன சொல்கிறாங்கிறத நம்ம பேசுவோம். ஒன் பை ஒன்னாக பேசலாம். ஸோ இப்போ அஜித் சாருடைய ஒரு நட்பு, நான் பத்திரிகை துறையில் ஒன்றா ட்ராவல் ஆகும்போது அஜித் சாருடைய வந்து மிகப்பெரிய ஒரு நட்பு உருவாச்சு எனக்கு. முதல் அறிமுகமே கிட்டத்தட்ட ninety three ninety four something. அவர் வந்து அமராவதி பவித்திரமாக பண்ணிட்டார். பண்ணிவிட்டு ஒரு படம் நான் வந்து நான் பிஆராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ஆர்வேதிகுமார் சார் படங்கள் பண்ணிகிட்ருக்கேன், உன்னுடைய அசிஸ்டண்டாகவும் நம்ம வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கறனால இந்த படம் வந்து ஒரு படம் வந்து தயாரிக்கிறது. அந்த படம் கேள்விப்பட்டு அஜித் சார் நல்ல கேரக்டராக இருக்குது, ஸோ விஜயகுமார் அவருடைய சன் ஒரு கேரக்டர். ஸோ இந்த ட்ராவலில் போகும்போது அதை வந்து அதாவது அதாவது ஸோ அஜித் சார் அந்த கதையை கேள்விப்பட்டு அவர் நேரடியாக தேடி வர்றார். ஒரு மூணு படம் ஒர்க் பண்ணிட்டார் ஹீரோவா. அப்போ தான் எனக்கு அதை எனக்கும் அஜித் சாருக்கும் ஒரு நட்பு உருவாகுது. தொடர்ந்து ஒரு மூணு நாள் ஆஃபீஸ் வர்றாரு. நான் கூட சொன்னேன், சார் நீங்கள் வந்து புதுமுகம் கிடையாது சார், நீங்கள் மூணு படம் ஹீரோவை பண்ணிட்டீங்க, டைரக்ட் ஊருக்கு போயிருக்காரு, வந்தோன்னு நம்ம பேசுவோம் சார் நம்ம அப்படிங்கிற விஷயத்த சொன்னேன். மூணு படம் பண்ணிட்டேங்கிறதுக்காக சும்மா வீட்டில் உட்கார முடியாது வெங்கடேஷ். நம்மளுடைய பயணம் நம்ம எதை நோக்கி போகிறோமோ அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்பீடாக போகணும், அப்போ தான் நம்ம நம்ம அந்த லட்சியத்தை அடைய முடியும் அப்படிங்கிறது அப்போவே அவருடைய குறிக்கோள். இன்றைக்கி அந்த விஷயத்தை ஒருத்தர் ரசிகர்கள் மக்கள்கிட்ட ஃபோக்கஸ் பண்ணிட்டு வர்றாரு. அதான் கார் சேஸில் மூணாவது பிளேஸ் வந்தது காரணம் அவர். ஸோ அவருடைய ட்ராவல் அப்படியே போகுது, அந்த நட்பு ரொம்ப அதிகமாகுது. அவருடைய ஸ்கூட்டரில் வந்து நேராக ஒன்றா போவோம். அப்போ ஸ்கூட்டரில் தான் வருவார் அவர். நேராக அசோக் எதிரில் ஒரு டீ கடைக்கு போவோம், டீ சாப்பிடுவோம், ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ணுவார். ஒரு மூணு நாளாக தொடர்ந்துக்கு அப்புறம் டைரக்டராக டைரக்டருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அஜித் சார் ரொம்ப ஃபீல் பண்ணார் அவர். ஐயோ உங்க மூணு நாள் நான் வெயிட் பண்ண வச்சிட்டேன், பரவாயில்ல சார் ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கும்போது நான் மூணு படம் பண்ணிட்டேன் சார், தெரியும் உங்களை பற்றி அப்படின்ட்டு. அப்போ அந்த கதையை பற்றி நான் கேள்விப்பட்டேன். ஸோ இந்த கதை இந்த கேரக்டர் நல்லா இருக்கும்னு சொன்னேன், விஜயகுமாரோட சன் கேரக்டர் அப்படிங்கும்போது இப்போ டைரக்டர் வந்து சார் இன்னொருத்தர்கிட்ட நான் பேசியிருக்கேன், எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அஜித் சார் சொன்னார், ஒன்று பேசிட்டீங்கன்னா நீங்கள் அவரை கமிட் பண்ணுங்க அப்படிங்கும்போது ஆனந்தன் ஒரு ஆர்டிஸ்ட், திருடா திருடியில் இந்த மணிரத்னம் பண்ணவர்.
திருடா திருடா நடிச்சவர்,
பட் அவர் அஜித் சாரோட நல்ல ஆர்டிஸ்ட் ஆனந்த்.
வேற எந்த படத்துல கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க?
நான் அஜித் சாரோட இதில் பண்ணும்போது வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா உல்லாசம் படத்தோட நான் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருக்கேன். அந்த ஃபஸ்ட்டு படத்தில் அசோக் நகர் நல்ல அறிமுகமாகி ஸ்கூட்டரில் ஒன்றா ட்ராவல் ஆகி போய் அப்புறம் அவர் பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோ ஆகிட்டார். அப்புறம் பெரிய லெவலில் அவருடைய உழைப்பு தான் இந்த அளவுக்கு இருக்கிறது காரணம். ஒன் மந்த்ஸ் கஷ்டப்பட்டு உழைச்சி வந்து ரஜினி சார் எப்படி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தாரோ அதே மாதிரி தான் அஜித் சாரும். ஸோ அப்படியே வருது உல்லாசத்தினுடைய நிறைய அனுபவங்கள். அந்த அனுபவங்களை பார்த்தீங்கன்னா அது வந்து அமிதாப் பச்சனுடைய ஃபிலிம் கார்பரேஷன் படம். அதில் நல்லா கிராண்டியராக நல்ல படம், சாங் சீட்டு, படமும் ஹிட்டு, அஜித்தினுடைய ரேஞ்ச் அப்படியே போகுது. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சிட்டிசன், பழவேற்காட்டில் ஷூட்டிங்கு, எட்டு மணி ஷூட்டிங்கே காலை நாலு மணிக்கே போகணும். இப்போயாவது ரோடு நல்லா இருக்கு, ரோடு ரொம்ப மோசம்.
ம்.
போட்டில் மட்டும் கிட்ட ஒம்பது பத்து கிலோமீட்டர் உள்ளே ட்ராவல் பண்ணி போனால் இங்கே ஒரு தனி தீவு, அங்கே குடிசெல்லாம் கே செட்டு போட்டு அஜித் டூ பண்ணுது. அஜித்தோட இந்த டெடிகேஷன் பார்த்தீங்கன்னா அந்த பல்லெல்லாம் கரை வச்சு இதெல்லாம் கரை வச்சு வெயிலில் காஞ்சு போய் வெயிலில் தான் அடிப்பார், அதை நிற்பார் அந்த கருப்பு நிறம் வர்றதுக்காக கஷ்டப்பட்டு ரொம்ப ஹார்ட் எஃபர்ட் போட்டு பண்ணி அந்த அப்போ விஹெச்எஸ் டிஸ்க்கு தான் அது, அது கேசட் இருக்கும், அதில் போட்டு பார்ப்பாங்க, எடிட்டிங் பார்ப்பாங்க, ஸ்பாட் எடிட்டிங், ரொம்ப ஹார்ட் எஃபர்ட் போட்டு அந்த படம் பண்ணார். மிகப்பெரிய பேசப்பட்ட சிட்டிசன். ஒன்றா டீ சாப்பிட்டது, ஒன்றா ஸ்கூட்டரில் போனது, ஒன்றா உட்காந்து சாப்பிட்டது. ஸோ பத்திரிகை தொழில் அனுபவங்கள், பழகுவதற்கு ரொம்ப இனிமையானவர், அன்பானவர், பாசமானவர், நட்பானவர்.
ரஜினி சாருக்கும் அஜித் சாருக்கும் என்ன ஒரு bonding sir?
So Rajini sir வந்து எப்படி கஷ்டப்பட்டு வந்தாருன்னு சொன்னோம், அதே மாதிரி அஜித் சார் ரொம்ப கஷ்டப்பட்டு வரும்போது ரெண்டு பேரும் இவருடைய வளர்ச்சி வந்து ரஜினி சாரோட மிகப்பெரிய வளர்ச்சி வந்து அஜித்துக்கு வந்து ஒரு இந்த லெசன் மாதிரி எடுத்துக்கிட்டார். ஸோ ரஜினி சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட் அஜித், அஜித்தை கேட்டீங்கன்னா ரஜினி சார் சொல்லுவார், ரஜினிக்கு உங்களுக்கு இருக்கிற ஆர்டிஸ்ட் யாருன்னா கண்டிப்பாக அஜித் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அவங்களுக்கு நல்ல ஒரு பாண்டிங், நல்ல நட்பு. இன்னமும் வந்து ரஜினி சார் வந்து அஜித் சாரோட படங்கள் எல்லாமே பார்ப்பார். விடாமுயற்சி கூட கடைசியில் வீட்டில் தனிமையாக உட்காந்து படம் பார்த்துட்டு ஒரு ஒப்பீனியன் சொன்னார் அஜித் சார், நல்ல கண்டென்ட் பண்ணியிருக்கீங்க அஜித், கவலைப்படாதீங்கன்னு. இப்போ கூட குட் பேட் அகிலி கூட வந்து டீசர் பார்த்துட்டு மிரட்டலாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரஜினி சார் அஜித்துக்கு வந்து ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதை அவர் ரொம்ப ஹாப்பி. வீட்டில் ஷாலினி மட்டும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஸோ ரிசல்ட் நல்லா வந்திருக்கு அஜித் வந்து கேள்விப்பட்ட உடனே அப்படின்னு ஒன்று ரஜினி சாருடைய அந்த அப்ரிசியேஷன் ரொம்ப அவருக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குன்னு சொன்னாங்க மேட்டரை. ஸோ ஒன் பை ஒன்று பார்த்தீங்கன்னா அஜித் சாருடைய வளர்ச்சியில் ரஜினி சாருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஸோ சார் நட்பின் ரீதியாக சொல்லுவாங்க.
பில்லாலாம் எப்படி பாசிபிள் ஆச்சு சார்?
அதாவது இப்போ அஜித் வந்து ரஜினி சார் படங்களை ரீமேக் பண்ணால் என்னென்ன படங்கள் பண்ணும்போது குறிப்பிட்ட ஒரு பத்து படங்கள் வந்து ரீமேக் பண்ண நிறைய பேர் துடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பயம் எல்லாருக்கும், அவர் மாதிரி பண்ண முடியுமா, அமிதாப் பச்சனே பயப்படுறாரு பண்ணுறதுக்கு. ஸோ ரஜினி சார் இல்லை படம் பண்ண முடியாது, அவரு அவரு தான், ஸோ அவர் இமிட்டேட் பண்ண முடியாது, ஸ்டைலிஷ் வராதுன்னு சொல்லி அமிதாப் நிறைய படம் ரிஜெக்ட் பண்ணிட்டார், நான் பண்ண முடியாதுன்னு சொல்லி. தமிழ் ஹீரோக்களும் பயப்படுறாங்க. அப்படி பண்ணும்போது தான் பில்லா படம் வந்து நம்ம கே பாலாஜி பண்ணுறது. ரஜினி சார் வந்து மிகப்பெரிய உச்சத்தில் கொண்டு போய் டாப் டாப்பில் உட்காரச்ச படம் பில்லா. அந்த படத்தை வந்து ரீமேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ யார் ஆப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது அஜித்தோடைய பேர் அடி வரும்போது ரஜினி சார் அஜித் வந்து பிரமாதமாக இருக்கும், நீங்கள் ட்ராவல் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க.
ஏன்னா அஜித் ஃபர்ஸ்ட் தீ தான் வேணும்னு சொன்னாரு, ரஜினி தான் பில்லா சஜஷன் கொடுத்தாருன்னு சொல்றாங்களா?
அதான் சொல்கிறேன் இல்லைங்களா, ரஜினி சாரோட படம் லிஸ்ட்டு போட்டிங்கன்னா நிறைய படங்கள் ரொம்ப பேர் லைக் பண்ணுறாங்க. இது பண்ணலாமா அது பண்ணலாம், நிறைய தீ சொல்லுவாங்க, அப்புறம் பாஷா சொல்லுவாங்க, அப்புறம் தளபதி சொல்லுவாங்க, நிறைய படங்கள் லிஸ்ட்டில் இருக்குது. அப்படி தான் பில்லாவை தான் சாய்ஸ் பண்ணாங்க. ஏன்னா இந்த டான் கேரக்டரு, அந்த கோட் ஷூட்டு போட்டு அஜித்தோட இந்த மாஸ் ஸ்டைலு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் டான் சொன்னீங்கன்னா. அதில் சாய்ஸ் பண்ணும்போது ரஜினி சார் ஓகே அஜித் பண்ண அது படம் பண்ணுங்கன்னு வந்து ஒரு ரெட் சிக்னல் கொடுத்தது.
அப்புறம் அந்த ஆடியோ லான்ச் ரஜினி சார் வீட்டில் நடந்ததுன்னு சொன்னாங்க.
சார் ரஜினி சார் வந்து கிரீன் சிக்னல் கொடுத்தது பில்லா பண்ண சொல்லி. இது ஆடியோ ரிலீஸ் வந்து என்னென்னா ஹோட்டலில் ஒன்று பண்ணலாம் போது ரஜினி சாரால் போக முடியல அப்போ. ஸோ என்னுடைய அதாவது என்னுடைய ஆசீர்வாதம் நிறைய இருக்குது, நீங்கள் பண்ணுங்கள், என்னால் இந்த ஃபங்க்ஷனுக்கு வர முடியாது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார். சொல்லும்போது பில்லாவுடைய அந்த ஆடியோ அந்த ஃபங்க்ஷன் வந்து ஹோட்டலில் நடந்துச்சு. ஆனாலும் அவர்களுக்கு அஜித்துக்கோ டைரக்டருக்கோ பேனருக்கோ வந்து ரஜினி சார் வந்தால் நல்லாயிருக்கும், பட் ரொம்ப இம்பேக்ட் அப்படிங்கும்போது தான் வர வழியே இல்லாமல் சீடி எடுத்து ரஜினி சார் வீட்டுக்கு போனாங்க. இப்போ ஷூட்டில் ரொம்ப பிஸியாக இருந்தார், நைட் ஷூட்டில் ஃபுல்லாக பண்ணார், day and night. Rajini sir உடனே ரிசீவ் பண்ணி, ஐயோ நீங்கள் ஏன் வீட்டுக்கு வந்திருந்தீங்க, நான் சிரமத்தோட வந்திருப்பேன், ஆனால் முடியல என்னால் அப்படின்னு. பரவாயில்ல சார் சொல்லி ரஜினி சார் வீட் பாய்ஸ் கார்டனில் அந்த சீடியை கொடுத்து அவர் ரிலீஸ் பண்ணி பில்லாவுடைய ஆடியோ ரிலீஸ் அங்கே பண்ணதான் அது ஃபோட்டோஸ்லாம் கொடுத்து பப்ளிசிட்டி பண்ணாங்க. ரஜினி சார் சொன்னது மாதிரியே ரஜினிக்கு எப்படி மிகப்பெரிய ஒரு பிரேக் வந்ததோ பில்லா, அந்த பில்லா ரீமேக் பண்ணது அஜித்துடைய அந்த கரியரில் பெஸ்ட் ஃபிலிமாக அமைஞ்சது உங்களுக்கு.
இப்போ இன்னொன்று சொல்கிறாங்க, ரஜினி சார் வந்து அஜித் சார் கிட்ட பேசுவார் ஃபோனில் அப்படின்றாங்க. கார் ரேசிங்கில் கூட முதல்ல அவருக்கு தான் வாழ்த்து தெரிவிச்சாங்கன்றாங்க. இது மீடியாவில் அதிகமாக பேசப்படலையே, ஏன் சார் அது?
மீடியாவில் பேசுகிற அளவுக்கு அவங்க வந்து வெளியில் ஃபோக்கஸ் பண்ண ரெண்டு பேருமே பண்ணுறதில்ல. எனக்கு ரஜினி சார் பேசினார், எனக்கு அஜித் பேசினாங்கன்னு ரெண்டு பேரும் ஃபோக்கஸ் பண்ணிக்க மாட்டாங்க. அது ஒரு நட்பின் அடிப்பில் நடக்கிற ஒரு விஷயம். அஜித் சார் சொன்னேன் இல்லைங்களா, இவருடைய வளர்ச்சியில் ரொம்ப அக்கறை உள்ள ஒரு ரஜினி சார். அப்போ அந்த கார் சேஸில் தேர்ட் ப்ரைஸ் வரும்போது கூட ஃபஸ்ட்டு ஃபோனில் போட்டு பேசுனது அவர் தான். ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணுறீங்க, இருந்தாலும் உங்களுடைய லட்சிய பயணம் அது, அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், தொடர்ந்து பண்ணுங்கள், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை சொன்னது. அதை அவரும் thanks சொல்லி, சார் உங்களோட பிளெஸிங் எனக்கு எப்பவுமே வேணும் சார் அப்படின்னு அஜித்தோட இந்த கரியர்லையும் இன்ன வரைக்கும் ஃபாலோ பண்ணாது எப்பவுமே உங்களோட நட்பு தொடரும்.
ஒரு வேளை ரஜினி சார் கூட ஷாலினியை வந்து குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்தாங்க, இப்போ அந்த ஒரு பாண்டிங்கும் இருக்குதா?
கண்டிப்பாக சார், ராஜா சின்ன ரோஜா எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதை ரஜினி சார் எப்பவுமே அவருக்கு பிடிச்சதுன்னு வச்சுங்களேன், அதை பிடிக்காதவர்களையும் தோலில் அனவரிச்சு போகிறவர் இது ரஜினி சார்.
ஆ,
பிடிச்சிருச்சுன்னா அவங்களுக்கு உயிரே கொடுக்குறவர் அவர். அப்படி ஒரு பாண்டிங் தான் அஜித்துக்கும் ரஜினிக்கும் இன்ன வரைக்குமே இருக்குது. இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ரிலீஸ் ஆன விஸ்வாசமும் பேட்டைக்குமே மற்ற ரசிகர்கள் வந்து ரெண்டு பேருடைய ஃபோட்டோஸை போட்டு ரெண்டு பேர்த்துக்கும் முதல்ல உருவாக்கணும்னு எவ்வளோ போராடி பார்த்தாங்க. ரெண்டு பேர்த்துக்கு உள்ள பாண்டிங் தெரியும், இது யார் பண்ணுற வேலை என்ன அப்படிங்கிறது. ரெண்டு படமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு, விஸ்வாசமும் ஹிட்டு, பேட்டையும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதனால் அவருடைய பாண்டிங், அவருடைய கெமிஸ்ட்ரியை வந்து யாரும் உடைக்க முடியாது அவரோட நட்பை.
ஏன்னா இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் ஃபோட்டோ யூஸ் பண்ணி அஜித் சாரை திட்டுற மாதிரியும், அஜித் சார் ஃபோட்டோவை வச்சு ரஜினி சாரை திட்டுற மாதிரியும் வேறொரு ரசிகர்கள் இதை பண்ணாங்கன்னு சொல்கிறாங்களே, உண்மைதானா?
ஆமாம், அதான் நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு, ஃபோட்டோஸை மாற்றி போட்டு திட்டினோம்னா அஜித் வந்து டென்ஷன் ஆவார், அஜித் ஃபேன்ஸ் டென்ஷன் ஆவாங்க.
அஜித் ரசிகர்களும் ரஜினி ரசிகர்களும் மோத விடுறதுக்காக இது மாதிரி பண்ணாங்க.
எஸ் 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 அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் சார். அது நடக்காமல் ஒன்றும் தவிர்க்க முடியாது. ஆனால் இவங்களும் உண்மையான அந்த ஒரு நட்பு அவங்கள வந்து ஒன்றும் பண்ணாது. ரசிகர்களுக்கும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த டீசர் வரும்போது கூட கூலியோடைய டீசர் வரதா தான் இருந்தது. அப்போ கூட என்ன தெரியுமா சொன்னாங்க அஜித் ரசிகர்கள், இங்கே தலைவர் வந்தாலும் சந்தோஷம், தலை வந்தாலும் சந்தோஷம் அப்படின்னா அஜித்துடைய ஃபேன்ஸ். அவங்களுடைய ஃபேன்ஸ் எப்பவுமே நல்ல பாண்டிங்கில் ரெண்டு பேருமே நல்ல ட்ராவலில் தான் இருக்காங்க சார்.
இப்போ good Bad ugly வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்ல அதிகமாக பேசப்பட ஆரம்பிச்சுது. இப்போ நம்ம ஃபுல்லாக இங்கே இருக்கிற அப்டேட் தான் சொல்லியிருந்தோம். இப்போ வெளிநாடுகள் அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதிகமான ஓப்பனிங் சொல்கிறாங்க, இங்கே தான் டிக்கெட் விலை அங்கே அதிகம், அதனால ஃபுல் ஃபோக்கஸ் வெளிநாட்டில் ஆயிடுச்சுன்றாங்க, அதிகாரிகள்லாம் பார்த்துட்டான்றாங்க. உண்மையா?
ஆமாம் சார், அது இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் மாதிரி தான் சார் அவங்களுடைய மேக்கிங்கே இருக்குது உங்களுக்கு. ஹாலிவுட் அந்த ஸ்டைலில் தான். நான் சொன்னேன் இல்லை, பேன் இண்டியா படமாக பண்ணாங்கன்னா பேன் இண்டியா ஆர்டிஸ்ட் அஜித்னு. அவர் நீங்கள் அவுட்லேக்கே பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஆர்டிஸ்ட் மாதிரி இருப்பார் உங்களுக்கு. டாம் குரூஸ் மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டைலாக. ஸோ இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃபாரினில் அஜித்துடைய ஃபேன்ஸ் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அவங்களுக்கு பப்ளிக் ஆடியன்ஸ் நிறையா சேர்ந்தாச்சு. அதை இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்போவுமே வந்து எஃப்எம்எஸ்க்கு வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடியே படம் போயிடும், உங்களுக்கு ரிசல்ட்டு போயிடும். அவங்களுடைய படத்தை பார்த்து, டீசரை பார்த்துட்டு, மேக்கிங் வீடியோ பார்த்துட்டு அவங்க மிரண்டு போயிட்டாங்க. நல்ல ரேட்டில் பிஸ்னஸ் ஆகிருக்கு. ரெண்டாவது இங்கே வந்து ஒரு டிக்கெட் இரநூறுவானா இங்கே ஒரு டிக்கெட் வந்து ரெண்டாயிரரூவா இருக்கும். அப்படியே டாலர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், அப்படி பத்து மடங்கு அதிகமாக போகும். இப்போ அவருடைய கலெக்ஷன்ஸ் ஹெவியாக வரும். இந்த படம் அஜித்துக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை தரும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது சார்.
இப்போ அதனால வந்து அங்கே வெளிநாடுகளில் வந்து எப்போ டிக்கெட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணுறாங்க, அங்கே சென்சாரில் பார்த்தாங்களா இல்லை யார் பார்த்துருக்காங்க அங்கே படத்தை பிஸ்னஸ்க்காக?
டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ணிட்டாங்க சார். இப்போவே நல்லா ஹெவியில் போயிட்டு இருக்கும். அட்வான்ஸ் புக்கிங்கே ரொம்ப ஹெவியாக போயிட்டுருக்கு. சென்சார் வந்து அந்தந்த கண்ட்ரிக்கு தகுந்த மாதிரி தான் பிளான் பண்ணுவாங்க அதை. இதில் சென்சாரில் கை வைக்கிற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. பக்கா என்டர்டைன்மெண்ட், ஒரு மாஸ் கமர்ஷியல் ஆக்ஷன் பிளாக். அதில் படம் நீட்டாக இருக்குன்னு சொல்லி உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க.
இப்போ இந்த படத்துடைய பிஸ்னஸ் வந்து இந்தியாவில் பெருசாக இருக்குங்களா, வெளிநாடுகளில் பெருசாக இருக்கா? ஏன்னா பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் தான் ஒரு பெரிய அமௌண்ட் வரும் அப்படின்றாங்களே, அதனால கேட்குறேன்.
அதான் சார் இப்போ சொன்னேன் இல்லையா, பத்து மடங்கு டிக்கெட் அதிகம் உங்களுக்கு. டாலர்ஸ் கணக்கில் ஹெவியாக போகும். இப்போ நீங்கள் இரநூத்தம்பது ரூபா கொடுத்து பார்க்குறேன், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து பார்ப்போம் உங்களுக்கு ஒரு டிக்கெட். அப்போ உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் ஹெவியாக வரும், உங்களுக்கு பிஸ்னஸ் ஹெவியாக இருக்குது. ஸோ இந்த படம் எடுத்த ப்ரொடியூசருக்கு இப்போவே டேபிள் ப்ராஃபிட்டு, வாங்கின சவுத் இந்தியாவில் வாங்கின ராகுல் உங்களுக்கு டேபிள் ப்ராஃபிட். இப்போ பிஸ்னஸ் வந்து கைமாற்றி விட்டுற பிஸ்னஸ் இப்போ போய்கிட்டு இருக்கு. ஆனால் பண்ண மாட்டேன்ட்டார். ஸோ இப்போ ரொம்ப எதிர்பார்ப்போட ஒரு பெரிய பிரேக்கை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய ரிசல்ட்டை இப்போதைக்கு அது. அதாவது இந்த வாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர்ஸ் ஓனர்ஸ் எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ நம்ம ஏப்ரல் டென்த்து வரணும், எங்களுக்கு நிறைய லாஸ் ஆன சில படங்கள் கலெக்ஷனை ஒட்டுமொத்தம் இதில் எடுப்பாங்க, எடுத்துரோட நம்பிக்கை கூட பேசிகிட்டு இருக்காங்க அவங்க.
இப்போ இந்த படத்தை வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வாங்க போகிறாங்கன்னு சொன்னாங்களே, உண்மை தானே சார்?
ஆமாம் சார், ஆமாம் சார், நெட்ஃப்ளிக்ஸ் வாங்குறாங்க. அதுவும் நல்ல ரேட்டு வந்து அது பேசப்பட்டிருக்குது.
எவ்வளோ சார் இருக்கும் மினிமம்?
கிட்டத்தட்ட அது ஒரு நூறு கோடி வரைக்கும் கிராஸ் பண்ணுறதா ஒரு ஒரு தகவல் வந்திருக்கு. அஃபீஷியல் என்ன டிக்ளேர் பண்ணல டிக்ளேர் பண்ணலை இன்னும். அது ஒரு பெரிய பிஸ்னஸ் டிஜிட்டல் இருக்குது சார். படம் ஜெயிலில் ஒரு ஃபைட் ஒன்று இருக்குது, மாஸ் ஃபைட்டு. சோலோவாக சென்டர் பண்ணல நின்று ஒரு அஞ்சு பேர் சுற்றி சுற்றி அடிப்பார் ஃபைட்டு. பயங்கரமான ஒரு செட்டு, ஜெயில் செட்டே உங்களுக்கு பிரமாண்டமாக இருக்கும். சரிங்களா? முக்கால்வாசி அது ட்ராவல் ஆகுது. கதையும் உங்களுக்கு அந் அதோட பேஸில் தான் கதையை உருவாகுது. அந்த சாங்கும் ஜெயில் சாங்கில் அஜித் வந்து பின்னிருக்காரு. ஓ ரசிகர்களுக்கு வந்து எந்த குறையுமே ஆப்போசிட் ரசிகர்கள் சொல்லவே முடியாத அளவுக்கு இருக்குது. ஆப்போசிட் ரசிகர்களும் ஏப்ரல் டென்த்து வரட்டும் படத்தை பார்க்குறோன்ற அளவுக்கு ஒரு ரிசல்ட் பேசிகிட்டு இருக்கிறது எனக்கு ஒரு தகவல் வந்துருக்கு சார்.
இந்த படம் தியேட்டரிக்கல்ல நம்ம ஊரில் வந்து ஏதோ செவன்ட்டி தேர்ட்டின்னு சொன்னாங்களே, அப்படின்னா என்ன சார் அது?
இல்லை, எம்ஜி இல்லை சார் அது. அதாவது இப்போ செவன்ட்டி வந்து ப்ரொடியூசர் சைடும் தேர்ட்டி வந்து தேட்டர் சைடும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு பேஸில் பேசப்பட்டுட்டு இருக்காங்க. இது maximum fifty fifty sixty forty தான் போகும். செவன்ட்டி தேர்ட்டிங்கிற அளவுக்கு பேசப்பட்ட ஒரு விஷயம் அது வந்து ஃபுல்லாக நடந்துக்கிட்டு பிஸ்னஸ் நெருங்கியாச்சு. அஃபிஷியலாக டிக்ளேர் பண்ணுவாங்க. எப்படி பண்ணாலுமே எங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குது அப்படிங்கிறத டோட்டலாக எல்லா பேருமே வந்து இந்த ஒரு ஆன்சரை சொல்லியிருக்காங்க அவங்க.
இல்லை சார், இதுக்கு முன்னாடி ஐநூறு கோடி அறநூறு கோடி படம் பிஸ்னஸ் பண்ணுற படத்துக்கு தான் இந்த செவன்ட்டி தேர்ட்டி அப்படிங்கிற டேர்ம்ஸ் வருமே, அதனால கேட்டேன்.
இல்லை, இந்த இது அதோட தாண்டும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய கணிப்பு இருக்கே.
ம்
ஸோ அதனோட அடிப்படையில் தான் இப்போ வந்து இந்த டேர்ம்ஸுக்கு ஒத்து வர்றாங்க இப்போ மேட்டரை.
இதுக்கு முன்னாடி வேற ஒரு ஹீரோவோட படத்துக்கு ஒத்து வரலன்னாங்களே, அதான்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த படத்தினுடைய ரிசல்ட் ஒன்று இருக்குது இல்லைங்களா, இந்த ஒப்பீனியன் ஒன்று வரும். அதனுடைய பார்த்தா இது எப்படி இருக்குங்கிற ஒரு கணிப்பு அவங்களுக்கு இருக்கும். நீங்கள் இப்போ முந்நூறு கோடி செலவு பண்ணிட்டேன்னு ஒரு பொய்யை சொல்ல முடியாது எந்த படத்துக்குமே. அது பார்த்த உடனே தெரியும், இவன் முப்பது கோடி பண்ணியிருக்காங்க, முப்பது கோடி பண்ணியிருக்காங்க, முந்நூறு கோடி பண்ணிருக்கான்றது அவங்க அவங்களுக்கு தெரியும். அவங்கள ஏமாற்றவே முடியாது. ஸோ படத்தினுடைய அந்த ஒப்பீனியன், அந்த ரிசல்ட்டு விசாரித்ததை வச்சு அந்த பேசிக்கில் இது மிகப்பெரிய கலெக்ஷன் அல்லும் நமக்கு கொடுக்குன்ற பேஸில் இந்த டைம்ஸ்க்கு வர்றாங்க அவங்க.
இது வரைக்கும் நம்மகிட்ட அப்டேட் கொடுத்து ரொம்ப thanks sir.
நன்றி.